Hi friends, வணக்கம். அகிம்சா பட்டு மகால்ல இருந்து சேல்ஸ்மேன் பேசுறேன். நம்ம கடையில XXL, XXL, XL, M எல்லா பிராண்டுமே இருக்கு. கேஷுவல், ஃபார்மல் அனைத்துமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ பாருங்க. இதெல்லாம் XXL print, plain, checked அனைத்து விதமான இது. உங்களுக்கு எது வேணுமோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க அகிம்சா பட்டு மகாலுக்கு வாங்க. நல்ல சட்டையா பாருங்க. பாப்கார்ன் மாடல் பாருங்க friends.
நம்ம
Popcorn model new collections அருமையா இருக்கும். பிரைஸ் ரொம்ப லோ குவாலிட்டி தான் ப்ரோ வரும்.
ரைடா திண்டு நம்ம இன்னைக்கு ஐசால என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா
அகிம்சா பட்டு மகால் உங்களுக்கு எங்க என்ன தேவையான கலெக்ஷன் எது வேணுமோ அனைத்துமே இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதாவது பிரிண்டட்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அருமையான செட்ஸ் அனைத்து கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
இது வந்து பிரிண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்
வேணும்னா வந்து கடையில பார்த்து எடுத்துக்கோங்க.
குவாலிட்டி எல்லாம் தரமா இருக்குங்க, மஜாவா இருக்கும். அதான் மஜாவான
மஜாவா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதானா?
சிவமிட்டாய் சாய்பாபா
கீழே செக்குடு நல்ல சட்டையா பாரு, நல்ல சட்டையா வாங்க. செக்குட்லயும் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மாடல் அனைத்துமே இருக்குங்க. எது வேணுமோ உங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம். பிளெயின்ல இருக்கு. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மனமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மனமா இருக்கும்.
மதுரை மல்லி பட்டுங்கிற மாதிரி மதுரை மல்லி கட்டு. வணக்கம்டா புள்ள. நம்ம மதுரையில இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்க ஆத்தூருக்கு வந்திருக்கோம்.
அஹிம்சா பட்டு மகால்ல இருக்கும்.
ஐசா கடைக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன் எல்லாம் மஜாவா கொடூரமா இருக்குது. எல்லாரும் வாங்க, மஜாவா தீபாவளியை கொண்டாடி போயிட்டே இருங்க மக்களே.
கொடூரமா சட்டை வாங்கி மனமா வாங்கிட்டு போங்க.
வாங்க ஏங்க நம்ம அஹிம்சா வாங்க.
இங்க பாருங்க, சட்டையெல்லாம் மனமா இருக்கு. இங்க வந்து போங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்டை பார்க்க போகிறோம். சட்டையை பாருங்க.
கையில பேக்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பேகி பேண்ட் பார்க்குறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டனில் வரும். இந்த மாதிரி காட்டனில் வரும் பேண்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் பேண்ட்டு.
இதுவும் அதே தான். ஆனால் இது வந்து ப்ரைஸ் வந்து 1000 ரூபாய் வரும் ஸ்டார்டிங் ரேட்டு. எல்லாமே காட்டன் தான். காட்டன் வந்து நல்லா தான் இருக்கும். பேண்ட்டு சட்டை இது நல்லா இருக்கும். இது வந்து லைக்ரா கிளாத்தில் வரும். இந்த பேண்ட்டு இப்படி வரும். அடுத்து ஃபார்முலா சட்டை வரும். அடுத்து இது அடுத்து இது கேஸில் வரும் பேக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரும்.
அதே மாதிரி
இது வந்தீங்கன்னா இது எல் சைஸ் வரும். இல்லை இல்லை கேஸில் சட்டை. இது எக்ஸ்எல். இது டபுள் எக்ஸ்எல் வரும். இது 3XL. இது 4XL 5XL எல்லாம் கலந்து தான் இருக்கு. இந்த
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது radio Ahimsa, Ahimsa Exclusive radio station.
இந்த பாருங்க.
Radio Ahimsa.
அவ்வளோதான்.